தங்கமே உன்னை தேடி நான் வந்தனே. ஆ
நீ தங்கத்தை தேடி எங்கேயும் போக வேண்டாம்.
ஆ
நானே உனக்கு கொப்பு, முருகு, ஒன்னாப்பு தட்டு, குறுக்கு தட்டு, தண்டையம் வரைய நானே செஞ்சு போடலாம்னு இருக்கேன்.
ஆ
சரியா?
ஆ அது எப்படா தங்கத்தில் இத்தனையும் செய்ய முடியும்? குமரியா இருக்கும்போது அவ்வளோ கஷ்டம். இப்போ இத்தனை விலையில எப்படி பண்ணி போட முடியும்? இப்போ விலை எமிட்டு விற்கிறது தெரியுமா?
அந்த காலத்துல ரொம்ப கஷ்டம்தான். ஆனா இப்ப தங்கத்தை தண்ணி சேமிக்கிற மாதிரி சேமிக்கலாம்.
ம் அதுக்கு என்னடா பண்றது?
ஆஹ் நான் சொல்றத திரும்ப நீ அச்சு மாறாம சொல்லணும், புரியுதா?
ஆ ஆ பிரிட்டிஷ் இங்கிலீஷா அமெரிக்கா இங்கிலீஷா?
எது?
பிரிட்டிஷ் இங்கிலீஷா அமெரிக்கா இங்கிலீஷா?
Thangamayil Digi Gold application.
Thangamayil British gold Thangamayil.
Thangamayil Digi Gold application.
Thangamayil Digi Gold application.
ஆ
சரி, அப்படின்னா வா போகலாம். ஆ
நீ தங்கத்தை வாங்க எங்கேயும் போக தேவையில்ல, வீட்டுல இருந்துகிட்டே நம்ம சேமிக்கலாம்.
ஆ ஆ ஆ சரி.
சரியா? எங்க போற? இப்ப பாரு காட்டுறேன். Thangamayil DigiGold ஆப்ல டிஜிகோல்டு ஸ்கீம்ல நம்ம நினைச்சப்பெல்லாம் நூறு ரூபாயில இருந்து எவ்வளவு வேணாலும் சேவ் பண்ணிக்கலாம்.
ம் ம் தங்கமாவே.
அதுவும் தங்கமாவே. ஆஹ் நம்ம சேவ் பண்ற அமௌண்ட்டுக்கு up to five percentage benefit இருக்கு. இந்த ஸ்கீமோட டியூரேஷன் பாத்தீங்கன்னா முன்னூத்தி முப்பது நாள் மட்டும்தான்.
ம் ம்
அது மட்டும் இல்ல, தங்கமயிலுக்கு தமிழ்நாட்டுல ஓவராலா ஐம்பத்தி ஒன்பது ஷோரூம்ஸ் இருக்கு. இந்த ஸ்கீம் மெச்சூர் ஆனதுக்கு அப்புறம் நம்ம கோல்டாவோ ஜுவல்ஸாவோ இல்ல காயினாவோ கூட வாங்கிக்கலாம்.
ம் ம்
அப்படி இல்லைன்னா நம்ம ஆன்லைன்ல கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ம் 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 ம்
அப்புறம் டோர் ஸ்டெப்புக்கு ஃப்ரீ டெலிவரி கூட பண்ணி தராங்க.
ம்.
Thangamayil DigiGold app.
Start saving in minutes on Thangamayil DigiGold app now.